முப்பது வருடம், இதிலே ஒரு முப்பத்தோரு வருடம், அறுபத்தி ஓரு ஆண்டுகள் அரசியலில் பொது வாழ்விலே நான் இருந்திருக்கிறேன். அப்படி நீ என்ன சாதித்தாய் என்று கேட்டால், உலக கோடீஸ்வரர்களிலே ஒருவரான அனில் அகர்வால், ஸ்டெர்லைட் கம்பெனியினுடைய உரிமையாளர், எவ்வளவோ முயற்சித்து பார்த்தார். வருடத்துக்கு ஆயிரம் கோடி அவனுக்கு லாபம் கிடைத்து வந்தது. அவன் வீசிய பண வலையிலே சிக்கியவர்கள் பலர், நான் பெயர்களை சொல்ல விரும்பவில்லை. ஆனால் என்னை சந்திக்க வேண்டும் என்று தலைகீழாக நின்றார் அனில் அகர்வால். ஒரு நிமிடம் கூட நான் பார்க்க மாட்டேன் ஸ்டெர்லைட் அதிபரை என்று. லட்சோப லட்சம் விவசாயிகள், லட்சோப லட்சம் மீனவர்கள், தூத்துக்குடி மாவட்டத்து மக்கள், அவர்களுக்காக நான் இடையறாத போராட்டத்தை மேற்கொண்டு உண்ணாவிரதம் மறியல், உண்ணாவிரதம் மறியல் என்று சொல்லி அதற்கு பிறகு நீதிமன்றத்துக்கு சென்று உயர் நீதிமன்றத்திலே வாதாடி ஸ்டெர்லைட் ஆலையை மூடுவதற்கான ஆணையை பெற்று அந்த ஆணையை இன்னொரு பெஞ்ச் ரத்து செய்த போது அந்த ஆணையை ஆணை அந்த நீதிமன்றத்திலே நான் வாதாடும் போது Liberhan chief justice of Tamil Nadu அவருடைய பெஞ்சிலே தான் இந்த வழக்கு வந்தது. அப்பொழுது நான் சொன்னேன், நான் சுயநலத்தில் உங்கள் முன்னால் நிற்கவில்லை. ஒரு மாவட்டமே அழிந்து போகும், விவசாயிகள் மீனவர்கள் அழிந்து போவார்கள் என்பதனால் இந்த ஸ்டெர்லைட்டை எதிர்க்கிறேன். என்னிடத்திலே சுயநலம் இல்லை, நான் நேர்மையானவனாகவே இருக்கிறேன் என்று சொன்னபோது தலைமை நீதிபதி லிபரான் குறுக்கிட்டு, there is no need to declare that. Everybody knows your honesty and sincerity என்று ஓபன் கோர்ட்ல சொன்னார். அப்படி அவரை கடைசி வரை சந்திக்காமல் இருந்து உச்சநீதிமன்றத்திலே ஒரு மணி நேரம் வாதாடினேன். கடைசி பெஞ்சு திரும்ப உச்சநீதிமன்றம் உயர் நீதிமன்றத்துக்கு அனுப்பிவிட்டது. அங்கே இருக்கக்கூடிய நீதிபதி சிவஞானம், நீதிபதி ஒரு அம்மையார், ரெண்டு பேர் பெஞ்சிலே வந்தது. இரண்டரை மணி நேரம் பேசினேன். பிற்பகல் ரெண்டு மணியிலிருந்து நாலரை மணி வரை நான் பேசினேன். அதுவரை யாரும் தராத ஆதாரங்களை தந்தேன். இந்த ஸ்டெர்லைட் ஏன் ஒழிக்கப்பட வேண்டும், மூடப்பட வேண்டும் என்று. அந்த தீர்ப்பு ஸ்டெர்லைட்டை நிரந்தரமாக மூட வேண்டும் என்று தீர்ப்பு வந்தது.
அதை வைத்துக் கொண்டு வருமானம் தேடிய லாரி அதிபர்கள் நேற்றைக்கு நாமக்கல் பக்கத்திலே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி ஸ்டெர்லைட் ஆலையை திரும்ப கொண்டு வர வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறார்கள். நாமக்கல்காரர்களுக்கு உங்களுக்கு ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆனால் உங்கள் சகோதரர்களாகிய தூத்துக்குடி மாவட்ட விவசாயிகள், அந்த மாவட்ட மீனவர்கள் வாழ்வே பாழாகிவிடும் என்று எவ்வளவு போராட்டங்கள் நடத்தி அதை வெளியே அனுப்பியிருக்கிறோம். ஆக ஸ்டெர்லைட் என்ற அந்த அகர்வாலினுடைய நிறுவனத்தை தமிழ்நாட்டிலே இருந்து வெளியே அனுப்பிய பங்கு மறுமலர்ச்சி திமுகவுக்குத்தான் உண்டு. அதே போல நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தை தனியாருக்கு விற்க வாஜ்பாய் அரசு முடிவெடுத்த போது இந்த முடிவை நீ மாற்ற முடியாது, கேபினட் டெசிஷன் என்று சொன்ன போது நான் வாஜ்பாய் அவர்களை வீட்டிலே போய் சந்தித்தேன். ரெண்டு நிமிடம் இப்படி யோசித்தார். Yes, I agree with you, N L C will not be privatized. என்எல்சியை தனியார் மயம் ஆக்க மாட்டோம். இதை நான் பத்திரிகைகளுக்கு சொல்லலாமா? Now itself, from here itself, இப்பயா நீங்க சொல்லலாம். அதே போல சீமக்கருவேலை தமிழகத்தை அழிக்கிறது, அதை அத்தனை திங்களும் அப்புறப்படுத்த வேண்டும் என்று வழக்கு தொடுத்தேன். அந்த நீதிபதியை ஏற்றுக்கொண்டு இதை அப்புறப்படுத்த வேண்டியது தமிழ்நாட்டு அதிகாரிகள் கடமை, நீதிபதிகள் கடமை, கலெக்டர்களின் கடமை என்று தீர்ப்பிலே நீதிபதி செல்வம் சொன்னார். இதன் பிறகு முல்லை பெரியாரை பாதுகாப்பதற்கு எட்டு வருட காலம் நான் போராடி இருக்கிறேன், கம்பம் அப்பாஸ் அவர்களை வைத்துக் கொண்டு. அதற்கு வெற்றி விழா கூட பூமிநாதன் நடத்தினார். எனக்கு ஒரு வெள்ளி பேழையும் கூட கொடுத்தார். அந்த முல்லை பெரியாரை பாதுகாக்க என்ன பாடுபட்டேனோ அதே போல நியூட்ரோனோவையும் தடுப்பதற்கு பாடுபட்டேன். பிரதம அமைச்சர் இந்த நியூட்ரினோ இங்கு வந்துதான் ஆக வேண்டும் என்று சென்னையிலேயே வந்து சொன்னார். இப்பொழுது நாடு பதற்றமான நிலையிலே இருக்கிறது. தேனிலவு சென்ற தம்பதிகள் இப்படி திருமணத்தை முடித்துக் கொண்டு மாலையும் கழுத்துமாக கணவன் மனைவி ரெண்டு பேருக்கு நல்ல பொருத்தம், படிப்பிலும் பொருத்தம், வனப்பிலும் பொருத்தம், மேனி அழகிலும் பொருத்தம், நல்ல பொருத்தமான ஜோடி. ஒருவருக்கொருவர் இதற்காகவே படைக்கப்பட்டது போல கணவனும் மனைவியுமாக இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நாலு தம்பதிகள் பகல்காமிலே அவர்கள் உயிர் முடிக்கப்பட்டது தீ தீவிரவாதிகளால். நம்முடைய தலைமை அமைச்சர் கற்பனை கெட்டாத காரியங்களிலும் ஈடுபட்டு இந்த தீவிரவாதிகளை ஒழிப்பேன் என்று நேற்றைக்கு பேசியிருக்கிறார். நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த பிரச்சனையில் மத்திய அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடும் தமிழ்நாடு அரசும் பக்கபலமாக உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று அறிக்கை விட்டார்.
அப்படி அனைத்து அரசியல் கட்சிகளும் சேர்ந்து இந்தியா பூராவிலும் ஒன்று சேர்ந்து ஒரே குரலாக அந்த தீவிரவாதிகளை அகற்ற வேண்டும் என்ற முடிவை நிறைவேற்ற காரணமாக இருக்க வேண்டும். ஆனால் அவர்களிலே அவர்கள் சுடுவதற்கு முன்பு நீ இந்துவா முஸ்லீமா என்று கேள்வி கேட்டதாக அது வெளியே சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அதை பத்திரிகைகள் டிவியிலே எல்லாவற்றிலும் போட்டு விட்டார்கள். இங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள் மீது பகை இந்துக்களுக்கு வந்துவிடக்கூடாது. அவர்கள் இஸ்லாமிய இளைஞர்கள் தான் மீதம் இருக்கின்றவர்களை, தமிழர்களை, இந்தியர்களை காப்பாற்றி அழைத்துக் கொண்டு போயிருக்கிறார்கள். அவர்களை காப்பாற்றியவர்கள் முஸ்லிம் இளைஞர்கள். அதை மறந்துவிடக் கூடாது. ஏனெனில் நாட்டிலே மதத்தின் பெயரால் சண்டை போடக்கூடாது, கலவரம் ஏற்படக்கூடாது. குழந்தைகள், பெண்கள், வயது முதிர்ந்தவர்கள் இவர்கள்தான் பாதிக்கப்படுவார்கள் கலவரம் வந்தால். அதற்கு இடம் கொடுக்காமல் அவர்கள் பண்டிகைகளுக்கு நாம் செல்கிறோம், நம்முடைய கோயில் திருவிழாக்களுக்கு அவர்கள் வருகிறார்கள், கிறிஸ்தவர்களும் வருகிறார்கள், இஸ்லாமியர்களும் வருகிறார்கள். ஆகவே அந்த ஒற்றுமையை காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமையாகும். நம்முடைய பிள்ளைகளை நீங்கள் வளர்க்கிற போதே ஆத்திச்சூடி கொன்றை வேந்தனை பள்ளிக்கூடத்திலே சொல்லிக் கொடுக்காவிட்டாலும் நீங்கள் அதை சொல்லி விளக்கம் கொடுத்து அந்த குழந்தைகளை ஆயத்தப்படுத்த வேண்டும். அவர்கள் நல்ல கல்வி அறிவு பெற வேண்டும். பெற்றோரை மதிக்க வேண்டும். பெற்றோரை மதிக்கிறவன் தான் மனிதன். தாயும் தந்தையும் நிகரற்ற தெய்வங்கள் என்ற உணர்வோடு அந்த குழந்தைகளை வளர்க்க வேண்டும். விவசாயிகள் நொறுங்கி போய்விட்டார்கள். அவர்கள் முதுகெலும்பும் நொறுங்கி விட்டது. இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் அழிந்து போன விவசாய குடும்பங்கள் ஏராளம் ஏராளம். அதனுடைய அர்த்தம் உங்களுக்கு தெரியும். நீங்கள் அவ்வளவு ஊதியம் கொடுத்து களை வெட்டுறதுக்கோ களையை கட்டுறதுக்கோ ஆட்களை கூப்பிட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நிலையில் இருப்பவர்கள் விவசாயிகள். ஆனால் ஒன்றை நான் சொல்லுகிறேன், கயத்தாற்றிலே சொன்னேன் அல்லவா, ஒரு சென்ட் நிலமானாலும் விற்காதீர்கள். இதுக்கு நூறு மடங்கு வேல்யூ வருங்காலத்திலே வரப்போகிறது. உலகில் உணவு பஞ்சம் வரப்போகிறது. அப்பொழுது விவசாயியைத்தான் எல்லோரும் தேடுவார். இந்த நிலம் இன்றைக்கு ஐந்து லட்சம் என்றால் அன்றைக்கு ஐந்து கோடி கொடுத்தாலும் இந்த நிலத்தை யாரும் விற்க மாட்டார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.